அந்த மஞ்சக்காமால கிருமி நமக்குள்ள வரத்தான் செய்யும். அந்த கிருமி நம்ம ரத்தத்துல வாழ்றதுக்கு வா பல பங்கு பெருகிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கணும்னா நம்ம ரத்தத்துல ஆக்சிஜன் இருக்கணும். ஒரு ஸ்கூல்ல முப்பது புள்ள உட்கார்ந்து இருக்குன்னா அந்த ஒரு குழந்தையோட வியாதி முப்பது பிள்ளைக்கு போகும். சித்த வைத்தியத்துப்படி உலகத்துல உள்ள அத்தனை கிருமிகளும் எல்லார் உடம்புலையும் இன்னமும் இருக்கு, பெர்மனண்டா இருக்கு. அவ சின்ன முட்டை வடிவத்துல அல்லது குஞ்சு வடிவத்துல அது பெருசாகி வளர்ந்து பலதை உற்பத்தி பண்ணி நம்மளை அந்த கிருமி ஆட்கொள்ளாம இருக்கணும்னா நமக்குள்ள ஓடுற ரத்தம் ஆக்சிஜனோட ஓடுனா அந்த ரத்தத்துல இந்த கிருமிகளுக்கு வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை. கார்பன் டை ஆக்சைடோட இருந்தா அந்த கார்பன் டை ஆக்சைடோட சேர்ந்த ரத்தம் சாக்கடை தண்ணி மாதிரி, சாக்கடையில கிருமிகள் வளர்ற மாதிரி நம்ம உடம்புல வளர்ந்து நம்மளுக்கே ம மஞ்சக்காமலை கொண்டு வருது. ஒரு புள்ள தும்முனதுனால நமக்குள்ள வர்றது வரத்தான் செய்யும். வந்தது நம்ம உடம்புல வாழ்றதுக்குள்ள சூழ்நிலை இல்லாம செத்து போயிடும். நம்ம உடம்பும் கெட்ட எண்ணங்களோட இருந்தால் அந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த கிருமிகள் வளர்றதுக்குள்ள சூழ்நிலையை உண்டாக்கி விடுது. உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உடம்புலையும் இந்த ரெண்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உற்பத்தி பண்ண பண்ண கரோனா கிருமி இருக்கு, இன்னமும் இருக்கு. இன்னும் நம்ம பிறக்க போற பிள்ளைக்கு நம்மகிட்ட இருந்து இருக்கும். அந்த கிருமிகள் நம்ம உடம்புல வளராம இருக்கிறதுக்கு ரத்தத்துல எப்பவும் ஆக்சிஜன் நிறைஞ்சிருக்கணும். எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம இருந்தா தான். உள்ள போன ஆக்சிஜன் எண்ணத்திலே சாகடிச்சா ரத்தம் போனா கார்பன் டை ஆக்சைடு இருந்த ரத்தம் மூதேவி, கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தம் மூதேவி, மூதேவி எல்லா வியாதியும் கொண்டு வரும். ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் சீதேவி, சீதேவி எல்லா கிருமியும் வளர விடாம ஆக்கி நம்மளை ஆரோக்கியமா வச்சிருக்கோம். இவ்வளவுதான் எண்ணங்கள் தான் கடைசி பயன். எல்லார் உடம்புலையும் எல்லா வியாதி கிருமியும் இருக்கு, நீங்க கவலைப்பட வேணாம்.